Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்துலேருந்து இப்போது அக்டோபர் மாதம் வரைக்கும் ஆபரண தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு படிப்படியாக உயர்ந்திருக்குன்னு பார்க்கலாங்க. ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் பிப்ரவரி மாதம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. மார்ச் மாதம் ஒரு பவுன் ஐம்பத் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஏப்ரல் மாதம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது, மே மாதம் எழுபதாயிரத்தி இரநூறு, ஜூன் மாதம் எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஜூலை மாதம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, ஆகஸ்ட் மாதம் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூறு, செப்டம்பர் மாதம் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, அக்டோபர் மாதம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இன்னும் வரும் மாதங்களில் தங்கத்தோட விலை வந்து எந்தளவுக்கு உயரப்போகுதுன்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் உயர்றது மட்டும் நிச்சயமாக உயர்ந்து கொண்டே தாங்க போகும்.